இன்றைய தினம் தினம் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் வந்து நாங்கள் கடந்த மாதம் இருபதாம் தேதி வேலணை பிரதேச சபையால் ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்ட கௌரவ உறுப்பினர் பிரகலாதன் தலைமையில் அது வந்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மண்டதீவில் இருக்கும் ஆஹ், புதைக்குழி கிணறு கிணத்து புதைக்குழியை தோண்டுவது தொடர்பாக உண்மையிலேயே அங்கு ம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உண்மை நிலவரம் தெரிய வேண்டும், அவர்களுக்கான பரிகாரங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் நடந்த இந்த சம்பவத்திற்கான தீர்வு இது ஒரு பேசு பொருளாக இனிவரும் காலங்களில் அரசியல் நோக்கத்திற்காக ஒரு பேசு பொருளாக அமையாமல் இதற்கான கட்டாயமான தீர்வு கண்டறியப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பரிகாரங்கள் அஹ், கொடுக்க வேண்டும். அதே நேரம் இங்கே சாட்சியங்கள் என்று சொல்லும் பொழுது அஹ், ஸ்டீபன் மெ- மெட்டில்டா அம்மையார் எண்பத்தி ஒரு வயது, அவர் வந்து நேரடியாக தன்னுடைய மகன் அஹ், ஸ்டீபன் ஞானசீலன் இருபத்தி நாலு வயதில் அஹ், அவர் காணாமலாக்கப்பட்டுள்ளார். அவருடைய சாட்சியங்கள் நேரடி சாட்சியாக அவரை கொண்டு வந்து அவருடைய வாக்குமூலம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த பு- அந்த கிணற்றை தோண்ட வேண்டும் என்றும் அதே போன்று அஹ், பிரகலாதன் அவர்கள் ஒரு முறைப்பாட்டை முன்வைத்துள்ளார். அதாவது ஏனைய இரண்டு கிணறுகளையும் தோண்ட வேண்டும் என்று அதுக்கான சாட்சியங்களை அவர் கொண்டு வருவதாக கூறியுள்ளார். ஆகவே உண்மையாகவே இதுக்கான தீர்வு கண்டறியப்பட வேண்டும்.